والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. இன்றைய தினம் உங்களுக்கு முன்னால் அமானிதம் பேணுதல் என்ற தலைப்பினை எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே அமானிதம் என்றால் என்ன என்பது எங்களுக்கு தெரிந்த ஒரு விடயமாக இருந்தாலும் இன்று இன்றைய சமுதாயத்திலே இன்று எம்மிடமும் அமானிதம் என்ற ஒன்று இருக்கின்றதா என்று கேள்வி கேட்கின்ற அளவுக்கு அந்த அமானிதத்தினுடைய நிலைமை மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே இந்த அமானிதம் என்ற சொல்லினுடைய சொல்லாடலை நாங்கள் பார்த்தோமேயானால் அமானத் என்ற சொல்லானது அமீன என்ற அரபு சொல்லினுடைய அடிப்படை அடி அடிச்சொல்லில் இருந்து ஆஹ் பெறப்பட்ட ஒரு சொல்லாகும். அதாவது லித்துல் ஹவுஃப், பயத்துக்கு எதிராக, அதாவது பாதுகாப்பான நம்பிக்கை என்ற சொல்லிலிருந்து வந்ததுதான் அந்த அமானத் என்ற சொல்லாக காணப்படுகின்றது. இந்த சொல்லை பொறுத்தவரையிலே அல்லாஹ் அல் குர்ஆனிலே கிட்டத்தட்ட பதினான்கு இடத்திலே இச்சொல் கையாளப்பட்டுள்ளது. அல்லாஹ் அந்த சொல்லை பயன்படுத்தியிருக்கின்றான். அதாவது என்றாலும் கூட இந்த அமானத் என்ற சொல் பல கருத்துக்களை, அமானிதம் பேணுதல் என்று நாங்கள் எதனை நாங்கள் விளங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், ஒருவர் ஒரு குறிப்பிட்ட பணத்தை அல்லது ஒரு பொருளை அல்லது வேற ஏதோ ஒரு விடயத்தை எங்களிடத்திலே ஒரு குறிப்பிட்ட காலம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று தருவதைத்தான் நாங்கள் அமானத் என்று நாங்கள் விளங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் அல் குர்ஆனிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ஹதீசுகளிலும் அமானத் என்ற சொல் பல விரிந்த ஆழமான கருத்துக்களை கொண்டிருக்கின்றது என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அபு ஹையான் என்ற அறிஞர் குறிப்பிடும் போது அமானத் என்பது வெளிப்படையானவை, அவை மார்க்கத்திலும் உலகத்திலும் ஏவிய தடை செய்யப்பட்ட விடயங்களாகும். அதாவது மார்க்கமே மார்க்கம் முழுவதுமே அமானிதம் என்ற அந்த கருத்தினை அபு ஹையான் என்ற அறிஞர் குறிப்பிடுகின்றார். அதே போன்று அமானத் என்ற சொல் அல் குர்ஆனிலே நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம், பல கருத்துக்களில் பிரயோகிக்கப்பட்டாலும் கூட பிரதானமாக மூன்று கருத்துக்களிலே அந்த பதினான்கு இடங்களிலும் குறிப்பிடப்பட்ட அந்த அமானத் என்ற சொல் பிரதானமாக மூன்று கருத்துக்களிலே பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக அமானத்து அலா தீனில்லா, அல்லாஹுடைய மார்க்க விடயங்களில் அல்லாஹ் எவற்றையெல்லாம் கடமையாக்கி இருக்கின்றானோ ஏவி இருக்கின்றானோ அந்த விடயங்களிலே நாங்கள் அமானதம் உள்ளவர்களாக இருக்கின்றோம். இதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே ஒரு வசனத்தை குறிப்பிடுகின்றான். இன்னல் இன்னா அரல்னா அமானத அலஸ் ஸமாவாதி வல் அர்த் வல் ஜிபால ஃபஅபைனா அன் யஹ்மில்னஹா வஅஷ்ஃபக்னா மின்ஹா வஹமலஹல் இன்சான் இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா என்ற வசனத்தை கொண்டு வந்திருக்கின்றான். இங்கு அல் அமானா என்ற சொல் அல்லாஹ் எமக்கு மனிதர்களுக்கு விதி விதித்திருக்கின்ற அந்த கடமைகளை குறிக்கின்றதாக குறிப்பிடுவதாக காணப்படுகின்றது. அதே போன்று நேரம் குறுகியதாக இருப்பதனால் நான் அதை சற்று விரிவாக செல்கின்றேன். அதே போன்று இரண்டாவதாக அல் வதிஇ வதிஆ என்ற சொல்லை பயன்படுத்தியிருக்கிறான். அதாவது பொறுப்பாக ஒப்படைக்கப்பட்ட பொருட்கள். நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன் கூறினேன். அதாவது நாங்கள் அமானிதம் என்று விளங்கி வைத்திருக்கின்ற அந்த விடயம் இதா இதுவாகத்தான் இருக்கின்றது. அது வதியா என்ற சொல்லை, அதாவது எங்களிடத்திலே ஒரு பணம் பணம் பணத்தை அல்லது ஒரு பொருளை பாதுகாப்பாக வைத்திருக்கும்படி, குறிப்பிட்ட காலம் பாதுகாப்பாக வைத்திருக்கும்படி ஒரு நபர் நம்முடன் தருவதைத்தான் நாங்கள் அமானிதம் என்று கூறுகின்றோம். அதனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத இலா அஹ்லிஹா. அதாவது உங்களிடத்திலே அமானிதமாக தரப்பட்ட பொருட்களை நீங்கள் அவரிடத்திலே கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே பொறுப்புகளை ஒப்படையுங்கள் என்ற அந்த பொறுப்புகள், அதாவது பொறுப்பாக ஒப்படைக்கப்பட்ட பொருட்கள் சம்பந்தமாக குறிப்பிடுகிறான். அதே போன்று அல் இஃபா என்ற கருத்திலேயும் அந்த அமானத் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், இன்ன ஹைர மன் இஸ்தஅஜரல் கவியுல் அமீன். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்மணிகளுக்கு நீர் பாய்ச்சுகின்ற போது, நீரை அள்ளி கொடுத்து கொடுத்த போது அந்த பெண்மணிகள் அவர்களுடைய தந்தை ஜக்கரியா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறினார்கள், இவர்தான் மிகவும் நீங்கள் பொறுப்பாக்கக்கூடியவர்களில் மிகவும் பலவீனமான பல பல பலசாலியாக இருக்கின்றார் என்ற விடயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றான். எனவே அமானத் என்ற என்ற சொல்லானது அல் குர்ஆனிலே மூன்று கருத்துக்களில் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு மூமினுடைய அடையாளமாக இந்த அமானத் என்ற ஒரு பண்பு காணப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லிமன் லா ஈமான லிமன் லா அமானத லஹு. யாரிடத்திலே அமானிதம் என்ற பண்பு இல்லையோ அவரிடம் ஈமான் இல்லை என்ற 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 விடயத்தை குறிப்பிட்டார்கள். அதே போன்று வலா தீன லிமன் லா அஹ்த லஹு. யாரிடம் வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற பண்பு இல்லையோ அவரிடத்திலே மார்க்கம் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே ஈமானை அளக்கின்ற அளவுகோலாக இந்த அமானத் அமானிதம் பேணுதல் என்ற விடயம் காணப்படுகின்றது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மூமின்களுடைய பண்புகளை பற்றி குறிப்பிடுகின்றான். அல் குர்ஆனிலே மூமின்களுடைய பண்புகளை பல இடங்களில் சிலாகித்து கூறினாலும் சூரத்துல் முஃமினூன் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சில பண்புகளை கூறுகின்றான். அந்த பண்புகளில் ஒன்றுதான் வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன். அவரிடத்திலே அமானிதங்கள் வாக்குறுதிகள் ஒப்படைக்கப்பட்டால் அதனை அவர்கள் நிறைவேற்றக்கூடியவர்களாக அந்த மூமின்கள் இருப்பார்கள் என்பதனை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதே போன்று அமா பொதுவாக அமானிதத்தை சுமந்தவர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் மூணு வகையினராக நாங்கள் வகைப்படுத்தலாம். முதலாவதாக மலக்குமார்கள். மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடும் போது லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வயஃஅலூன மா யுமரூன். அவர்களுக்கு அவர் அவர்கள் ஏவுகின்ற அந்த விடய அல்லாஹ் ஏவியின் ஏவிய விடயங்களுக்கு அவர்கள் மாறு செய்ய மாறு செய்ய மாட்டார்கள். வயஃஅலூன மா யுமரூன், எந்த விடயங்களை அல்லாஹ் ஏவியிருக்கின்றானோ அந்த விடயங்களை செய்யக்கூடியவர்களாக மலக்குமார்கள் இருப்பார்கள் என்பதனை சூரத்து தஹரீமிலே ஆறாம் வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதற்கு உதாரணமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்பு பெயராகத்தான் ரூஹுல் அமீன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதே போன்று நபி இரண்டாவது அமானிதம் சுமத்தப்பட்டவர்கள் இரண்டாவது தரப்பினர் தரப்பினர்கள் தான் நபிமார்கள். இவர்களை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடும் போது உபல்லிகும் ரிசாலாத்தி ரப்பி வ அன லகும் நாசிஹுன் அமீன், என் இறைவனின் தூதர்களே, நிச்சயமாக நான் உங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன், நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவனாக உபதேசியாகவும் இருக்கின்றேன் என்ற விடயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். நபிமார்களுடைய வரலாறுகளை நாங்கள் எடுத்து புரட்டி பார்த்தோமேயானால் நூஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும் வரைக்கும் நாங்கள் அவருடைய வரலாறுகளை படித்தோமேயானால் அனைவரும் அமானிதத்தை பேணக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எங்களுடைய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்னாலேயே அல் அமீன் அஸ்-சாதிக் என்ற பண்புகளை பட்டப்பெயர்களை பெற்றிருக்கின்றார்கள் என்பதனை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். எனவே ஒரு சமுதாயத்திலே ஒரு தலைவராக இருப்பதற்கு, ஒரு பொறுப்புதாரியாக இருப்பதற்கு அமானிதம் என்ற அந்த பண்பு கட்டாயம் காணப்பட வேண்டும் என்பதனை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதே போன்று ரசூ இன்ன இன்னலக ரசூலின் அமீன் என்ற வசனம் கிட்டத்தட்ட அல் குர்ஆனிலே ஆறு இடங்களிலே குறிப்பிட்டிருக்கின்றான். எனவே நபிமார்களை அல்லாஹ் தேர்வு செய்யும் போது அவர்களுக்கு அமீன் என்ற அந்த சிறப்பு பண்பையும் கொடுத்தே உலகத்துக்கு அனுப்பியிருக்கின்றான் என்பதனை நாங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று மூன்றாவது தரப்பினர்கள் தான் மனிதர்கள். அல்லாஹ் அல் அல் குர்ஆனிலே நாங்கள் மனிதர்களை அல்லாஹ்வின் பிரதிநிதியாக, நான் என்னுடைய பிரதிநிதியாக நான் மனிதர்களை படைத்திருக்கின்றேன் என்பதனை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சுட்டிக்காட்டியிருக்கின்றான். எனவே அல்லாஹ் எங்களுக்கு எடுத்திருக்கின்ற, அதாவது எடுத்துள்ள அதாவது எடுத்துள்ள என்று சொன்னால் அல்லாஹ் எங்களுக்கு கடமையாக்கி இருக்கின்ற அந்த விடயங்களை நாங்கள் செய்யக்கூடியவர்களாகவும் அந்த விடயங்களுக்கு பொறுப்பாளியாகவும் நாங்கள் இருந்து இருக்கின்றோம் என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடும் போது அல் அமானா துஅம்மு ஜமீஉல் வலாயிஃபுத்தீன், மார்க்கத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் பொதுவானதாக இந்த அமானத் என்ற ஒரு பண்பு காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டு காட்டுகின்றார். எனவே இந்த மனிதர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு அமானிதம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதனை ஏற்கனவே நான் கூறிய வசனத்தின் மூலம் நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அதே வசனத்தை அல்லாஹ் கூறுகின்றான், இன்ன அரல்னல் அமானத அலஸ் ஸமாவாதி வல் அர்ல் வல் ஜிபால ஃபஅபைன அன் யஹ்மில்னஹா வ அஷ்ஃபக்னா மின்ஹா வ ஹமலஹல் இன்சான் இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா. எனவே நாங்கள் அமானிதத்தை பூமிக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் மலைகளுக்கும் நாங்கள் எடுத்துக்காட்டினோம், அவை மறுத்துவிட்டன, மனிதன் சுமந்து கொண்டான் என்ற அந்த செய்தியை அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த இடத்திலே அமானத் என்பது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது ஒன்று, அல்லாஹ் எங்களுக்கு கடமையாக்கிய அந்த கடமைகள் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் அமானிதம் என்பதனை குறிப்பிட்ட வட்டத்துக்குள் வைத்து நாங்கள் அதை முடிவெடுத்து முடிவெடுக்க கூடாது. அமானிதம் என என்பது பல விடயங்களில் தங்கியிருக்கக்கூடிய ஒன்றாக காணப்படுகின்றது. உதாரணம் அதை அதாவது அமானிதம் என்பது மனிதனுடைய உரிமை கடமை போன்ற விடயங்களில் அமானிதம் காணப்பட வேண்டும். அதே போன்று பேச்சுக்களில், அதாவது இரகசியம் பாதுகாக்கின்ற விடயத்தில் அமானிதமாக நடந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு உதாரணமாகத்தான் ஹுதைஃபத்து இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். உண்மையிலேயே இரகசியம் பாதுகாத்தல், அமானிதம் சம்பந்தமான பெரும்பாலான ஹதீஸ்களை, அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவர் ஹுதைஃபத்துல் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு மரணிப்பதற்கு முன்னால் முனாஃபிக்குகளுடைய பட்டியலை இவரிடத்தில் இவரிடத்தில் தான் அல்லாஹ் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததன் பின்னர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுதைஃபத்துல் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே வந்து இந்த பட்டி பட்டியலில் பட்டியலை தாருங்கள் என்று கேட்டபோது ஹுதைஃபத்துல் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அமானிதமாக எனக்கு ஒப்படைத்திருக்கின்றார்கள், எனவே அதை நாங்கள் உங்களுக்கு தர முடியாது என்ற என்று கூறிய போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இந்த பெயர் பட்டியலிலே முனாஃபிக்குகளுடைய பெயர் பட்டியலிலே என்னுடைய பெயர் இருக்கின்றதா என்று பார்த்து சொல்லுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறிய போது ஹுதைஃபத்துல் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அதிலே உங்களுடைய பெயர் இல்லை என்று குறிப்பிட்ட கூறிய போதுதான் அந்த இடத்தில் இருந்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் சென்று சென்றிருக்கின்றார். அந்த அளவுக்கு இரகசியம் பாதுகாக்கின்ற அந்த விடயத்திலே ஹுதைஃபத்துல் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த இடத்தில் இடம் வகித்திருக்கின்றார்கள் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அமானிதம் என்பது பொறுப்புகள் விடயத்தில் நாங்கள் அமானிதமாக நடந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த பொறுப்புகள் விடயத்தில் தான் அமானிதம் மோசடி செய்யப்படுகின்ற ஒரு நிலையை காண்கின்றோம். நான் அவ்விடத்துக்கு விரிவாக குறிப்பிடவில்லை, நேரம் குறுகியதாக இருப்பதனால் அதனை நான் வேகமாக அதனை நான் கடந்து செல்கின்றேன். அதே போன்று அறிவு என்ற விடயத்தில் நாங்கள் அமானிதம் பேணக்கூடியவராக இருக்க வேண்டும். அறிவு என்று சொன்னால் நாங்கள் எந்த விடயத்தை எல்லாம் நாங்கள் கற்றிருக்கின்றோமோ, எந்த விடயம் சரி எந்த விடயம் பிழை என்று நாங்கள் கற்றிருக்கின்றோமோ அந்த விடயங்களை நாங்கள் சமூகத்துக்கு ஒப்புவிக்க வேண்டும். இன்று அதிகமானவர்கள் தாங்கள் அறிந்த விடயங்களை அது பிழை என்று கருதினாலும் கூட அதை மக்களுக்கு செல்கின்ற செல்லுகின்ற அதாவது மக்களுக்கு சொல்லுகின்ற அந்த நேரத்திலே அதனை தவற விடுகின்றார்கள். அதனை அவர் சுட்டிக்காட்டாமல் அந்த தவறை ஆமோதிக்கின்ற நிலையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று தீர்ப்பு சொல்லுகின்ற விடயங்களிலே நாங்கள் அமானிதம் பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று உள்ளத்தை பாதுகாக்கின்ற அந்த விடயத்திலே நாங்கள் அமானிதம் பேணக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே போன்று ஒரு மனிதர் எங்களிடம் வந்து ஆலோசனை கேட்கின்றார் என்று சொன்னால் அந்த ஆலோசனை கேட்கின்ற அந்த விடயங்களிலே நாங்கள் அமானிதம் பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர் ஆலோசனை சொன்னதன் பின்னர் நாங்கள் அந்த ஆலோசனையை இன்னொருவரிடம் நாங்கள் அதை சொல்லிவிடக் கூடாது. அது அந்த ஆலோசனை கேட்கின்ற அந்த விடயத்திலே நாங்கள் மோசடி செய்கின்ற நிலையை நிலையா நிலையாக காணப்படுகின்றது. அதே போன்று குழந்தை வளர்த்தல் என்ற ஒன்றும் ஒரு அமானிதமாக காணப்படும் காணப்படுகின்றது. எனவே இந்த குழந்தைகளை நாங்கள் சரியான முறையில் வளர்த்து அல்லாஹ்விடத்திலே நல்ல கூலிகளை பெற வேண்டும் என்று நாங்கள் நாடினால் நாங்கள் இந்த நாட வேண்டும். அந்த அளவுக்கு அந்த குழந்தை வளர்த்தல் என்பது அல்லாஹ்விடத்திலே அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட ஒரு பொருள் என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்த்தோமேயானால் இந்த வாழ்க்கையே ஒரு அமானிதம் என்ற நிலைக்கு நாங்கள் கொண்டு வரலாம். எனவே நாங்கள் இந்த எங்களுடைய உடம்பை எடுத்துக்கொண்டாலும் எங்களுடைய உயிரை எடுத்துக்கொண்டாலும் எங்களுக்கு அது சொந்தமானதாக இல்லை. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்ட காலம் எங்களுக்கு அதனை வழங்கியிருக்கின்றான். எனவே அந்த அமானிதம் தந்த அந்த பொருட்களை, அந்த உயிரை, அந்த உடம்பை நாங்கள் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். நாங்கள் அதனை தவறான முறையிலே நாங்கள் பயன்படுத்துவோமே ஆனால் மறுமை நாளிலே துரதிர்ஷ்டவாசி துரதிர்ஷ்டவாசியாக நாங்கள் மாறக்கூடிய நிலை ஏற்படும் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த அமானிதம் மோசடி செய்கின்றமையினால அமானிதம் இன்மையின் காரணமாக சமூகத்திலே பல விளைவுகள் ஏற்படுகின்றன என்பதனை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். அதிலே லஞ்சம், மோசடி, துரோகம், பொய் சொல்லுதல், ஏமாற்றுதல் என்ற பல பல தவறுகள், தீமைகள் ஏற்படுகின்றது என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முனாஃபிகீன்களுடைய பண்பை பொறுத்தவரையிலே ஒரு ஹதீஸிலே வருகின்றது மூன்று, இன்னொரு ஹதீஸிலே வருகின்றது நான்கு. அதாவது அவர்கள் எவ்வாறு சொன்னால், இதா உத்துமின ஹான, அவர்களை நம்பினால் மோசடி செய்வார்கள், அவர்கள் பேசினால் பொய் பேசி பேசுவார்கள், வாக்களித்தார் மாறு செய்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிகீன்களுடைய பண்புகளை பற்றி குறிப்பிட்டார்கள். எனவே நாங்கள் இந்த மோசடி செய்கின்ற பண்பிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எப்போது மோசடி, அதாவது அமானிதம் அமானிதம் மோசடி செய்யப்படுகின்றதோ அப்போது நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா லுய்யத்தில் அமானா ஃபன்தலிர் ஸாஆ, அமானிதம் மோசடி செய்யப்பட்டால் நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த நேரத்திலே சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், கைஃப இலாஅத்துஹா யா ரசூலல்லாஹ், எவ்வாறு அது மோ அமானிதம் மோசடி செய்யப்படுவது என்றால் என்ன என்று எவ்வாறு என்று சஹாபாக்கள் கேட்டபோது அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கால் இதா உஸ்னிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹா ஃபன்தலிர் ஸாஆ, அதாவது தகுதி இல்லாத ஒருவருக்கு அவர் பதவி வழங்கப்படுவது மறுமை நாளுடைய அடையாளம். எனவே நீங்கள் மறுமை மறுமையை எதிர்பாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே எனவே அதாவது தகுதி இல்லாத ஒருவருக்கு பொறுப்புகள் வழங்கப்படுவது என்பது அமானிதம் மோசடி செய்யப்படுகின்ற ஒரு காரணியாக இருக்கின்றது. எனவே நாங்கள் அந்த அமானிதம் பேணுகின்ற விடயத்திலே நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இவற்றையெல்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்களோ அந்த சொல்லுகின்ற விடயத்தை உள்ளத்தால் ஏற்று எங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்களுக்கு அருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு நேரம் அமானிதம்.